குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சுனா எம்பி ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிரன் என்னுடைய அதாவது மதம் வந்து புடிசம் என்று சொல்லி வெப்சைட்டில் இருக்கிறதா பார்லிமெண்ட் வெப்சைட்டில் இருக்கிறதா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறீங்க நல்ல விஷயம் சந்தோஷம் நாங்கள் சகல மத இந்து மதம் சொல்லுது சகல மதத்தையும் நாங்கள் மதிக்க வேணும் என்று ஆனால் நான் ஃபில் பண்ணி நான் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஒன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்த நான் ஒன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யக்குள்ள நான் ஃபில் பண்ணினது வந்து நான் இந்து மதம் ஹிந்துவிசம் உண்டு நான் நினைக்கிறேன் ஏதோ நான் போடக்குள்ளே டெக்னிக்கல் இரராவோ அல்லது அமென் பண்ணிக்கலையோ டெக்னிக்கல் இரரா தான் அது மாறி வந்திருக்கோணும் மற்றபடி நாங்கள் வந் நான் வந்து பிளான் பண்ணி அப்படி புடிசத்துக்கு மாற போகிறதும் இல்லை ஆனால் எல் சகல புத்த கோயில்களுக்கும் நான் போவேன் சகல இந்து கோயில்களுக்கும் போவேன் சகல கிறிஸ்டியன் கோயில்களுக்கும் போவேன் அது தவிர சகல பள்ளிவாசல்களுக்கும் போவேன் நான் சகல மதத்துக்கும் சமமானவன் ஒரு இந்து எல்லா மதங்களையும் மதிக்க தெரிஞ்சவன் என்றுதான் இந்து மதத்தின் பெரிய ஒரு ப பாரம்பரிய சிறப்பு என்பது தான் ஆனால் ஒன்று ரெண்டு பேர் வந்து அந்த இந்து மதங்களை பாவிச்சு கொண்டு அதன் மூலம் உழைக்கு முக்கியமாக அந்த கம்பவாரதி போண்டாக்கள் வந்து அதன் மூலம் வருமானங்களை அதன் மூலம் வீடுகளை வேண்டி சேர்க்கிறது கோயில்களை கட்டுறது அதுதான் எங்களுடைய மதம் இதுவரை காலமும் பயன்படுத்தப்பட்டிருக்குது அது சம்பந்தமான இனி ஒரு அஞ்சு வருஷ காலங்களில் எடுபடும் இந்த மதங்களை கொச்சப்படுத்துறது மதங்களால் மக்களை பிரித்து வைக்கிற சம்பந்தமான நடவடிக்கையும் எடுத்து வைக்கப்படும் நான் பார்லிமெண்ட்டுக்கு கோல் பண்ணி சொன்னா உங்களுக்கு சிங்களம் விளங்காட்டி யாராவது தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டு இந்த ரெக்கார்டிங்கை பாருங்க நான் கிளியராக கால் பண்ணி சொல்லியிருக்கிறேன் என்னுடைய மதம் வந்து இந்து மதம் நான் மா நான் ஃபில் பண்ணிக்கோ அல்லது ஃபில் பண்ணி இன்றைக்கி வரலாம் சரி அவலை எப்ப இல்லாமல் இருக்கலாம் அல்லது அவை போடைக்க அமெண்ட் பண்ணிக்கல ஏதோ மாறுபட்டிருக்கேன்னு சொன்னான் மற்றபடி மதங்களை மாறுறதுக்கு தயாராக நான் அப்படி போய் மதம் மாறுறது தேவையும் இல்லை அதே நேரம் நான் மதங்கள் மதங்கள்னு சொல்லி மக்களை ஆளும் இல்லை நான் எல்லா மதங்களுக்கும் சமமானவன் நான் ஒரு நாளுமே ஒரு கோயிலுக்கு எல்லையுமே வேட்டி போனதும் போனதுமில்லை நான் இது முஸ்லீம் மத மதத்தலங்களுக்குள்ள போயிக்கல அவரோட தொப்பியெல்லாம் அணிந்து கொண்டு போவேன் அதில் எந்த டவுட்டும் யாருக்கும் இருக்கக்கூடாது புத்த கோயிலுக்குள்ள போயிக்கலாம் கையில் கையில் பிரித்தினங்களோடு அவரோட வெள்ள அடுப்பு போட்டுக்கொண்டு போவேன் இதே கிறிஸ்டியன் கோயிலுக்குள்ள போயிக்கல நான் போய் அங்கே ஜெபம் செய்வேன் அது உங்களுக்கு விளங்கினால் சரி என்ன இல்லை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இந்த உலகத்தில் எல்லாேருக்கும் சொல்ல இல்லாது அப்படியான வார விஷயங்களுக்கு மட்டும் பண்ணிகொண்டு பார்த்தேன் இதை ரெக்கார்டிங்கே நீங்கள் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ள നമ്മുടെ அன்புക്കും ആദരവുകൾക്കും നന്ദി. ഹൈബ പാർലമെന്റുവേ ഗുഡ് മോർണിംഗ് അമ്മ ഡോക്ടർ അർച്ചന കഥാකරන්නේ ഓക്കേ. ടേബിൾ ടേബിൾ സെക്ഷനേക്കടുത്ത് দাঁড়ാൻ പുളുവണ്ടേ ഈ നമ്പർ എകിൻ ആ പുളവൻ സർ. ഞാൻ പാർലമെന്റ് മന്ത്രിയാണ്. സർ. അമ്മ പാർലമെന്റ് മന്ത്രിയാണ്. അൻ ഹദീസ് அ போ ප போட்டக்க நாாள் மதங்களும் ப .. තා කර පල றி ද. මර சைගේ පடி அவ் කිය කතාර ක .. වස. அම එක දැනුව. මේ ඒ හද ත තින හැම හම පත් න ප மන්දறி ස ට ண කිය. పడి వర ක కొచ్చ ా న හබ దార సతా ప్ ా క ప మ సం ీ త . న క න න క నే కోన్ మట රවා. සே ම அத்த வாடி ල జஸ்டேன் మම త ක త త බල බල ఒక டி ෙන කරගత ஓ இதுபස ஃபைலை ம ண கி மక మට பிரி කරరங்க அனගா ඒ ඒ හපු ண ෙන ති ச යි එතකොට කොට ැො න්න දැ හ මට කතා නවා යා දක්ක ने ප पाල මෙන් යා බි ना ह बोඩි මට කැමති ඒ नाට මේ හ න්න න